வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பணத்தை கனவில் கண்டால் என்ன நடக்கும் என்பது பற்றி பார்க்கலாம். சராசரியாக ஒரு நபர் இரவில் 4-லிருந்து 6 கனவுகள் வரை காண்பாராம். இப்படி நாங்கள் காணக்கூடிய ஒவ்வொரு கனவையும் தெளிவாக விவரமாக நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது. இப்படி இரவில் நமக்கு கனவுகள் ஏன் வருகிறது என்பதை பற்றி அறிவியல் இன்னும் முழுமையாக விளக்கவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி நாம் காணக்கூடிய கனவுகளில் அடிக்கடி வரக்கூடிய கனவுகளில் ஒன்று பணத்தை கனவில் காண்பது. பணம் இயல்பாகவே எங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றி போவதால் அடிக்கடி இந்த கனவு எங்களுக்கு வருகிறது. பணம் எப்பொழுதுமே எங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்கும் விதமாகவே இருக்கிறது. இதனால் நாங்கள் எங்களுடைய கனவில் பணத்தை இழப்பது போல் கண்டால் எங்களுடைய வாழ்வில் ஏதோ சிக்கல்கள் ஏற்பட போகிறது என்பது அர்த்தமாம். யாரோ ஒருவர் எங்களுக்கு பணம் கொடுப்பது போல கனவு கண்டால் விரைவில் ஒருவர் எங்களுக்கு வரும் சிக்கல்களில் மிகவும் ஆதரவாக இருப்பார் என்பதை குறிக்கிறது. நாங்கள் நினைத்து பார்க்காத நேரத்தில் மிக முக்கியமான நல்ல செய்திகள் வந்து சேரும் என்பதையும் அந்த கனவு குறிக்கிறது. இதே போன்று எங்களுடைய கனவில் பணத்தை வெல்வதைப் போல கண்டால் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி வெற்றி பாதையை நோக்கி செல்கிறீர்கள் என்பதை குறிக்கிறதாம். அதே போன்று எங்களுடைய கனவில் பணத்தை கண்டுபிடிப்பது போல் கண்டால் விரைவில் நல்ல வாய்ப்புகள் எங்களை தேடி வரப்போகின்றது என்று அர்த்தப்படுகிறது. எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வேலைகளில் பல நல்ல விஷயங்கள் நடைபெறும் என்பதையும் அந்த கனவு குறித்து நிற்கிறது. நாங்கள் தொடர்ந்து பணம் சம்பாதிப்பதை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கனவுகள் எங்களுக்கு தொடர்ந்து வருகிறது. இதனால் எங்களுடைய தூக்கத்தில் பாதிப்புகளும் ஏற்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.